அனைவருக்கும் வணக்கம். புதுக்கோட்டை மாவட்டம் வேங்கைவயல் கிராமத்தில் தண்ணீர் தொட்டியில் மலம் கலந்ததாக கடந்த எழுநூற்றி ஐம்பது நாட்களாக தொடர்ந்து பொதுமக்கள் குரல் எழுப்பி நிறைய அரசியல் கட்சிகளும் இதற்காக குரல் கொடுத்து கடைசியாக இந்த தண்ணீர் தொட்டியில் மலம் கலந்தது இவர்கள்தான் அப்படின்னு சொல்லி ஒரு மூணு பேர்த்த சிபிசிஐடி கை காட்டியிருக்கிறாங்க. அந்த மூணு பேர் யாருன்னா முரளிராஜா, முத்துகிருஷ்ணன், சுதர்சன் இவர்கள்தான் இதில் கலந்தது அப்படின்னு புதுக்கோட்டை சிறப்பு நீதிமன்றத்தில் ஒரு ஸ்டேட்டஸ் ரிப்போர்ட்டை கொடுத்துருக்குறாங்க. ஸ்டேட்டஸ் ரிப்போர்ட்டு வந்து மாறுமா, இது உறுதியா இறுதியா அப்படின்னு கேட்டால் அதுவும் மாறலாம். ஏன்னா இப்போ நாங்கள் கண்டுபிடிச்சதில் இவங்க தான் குற்றவாளி, நாங்கள் இன்னும் முடிவு பண்ணலை. முடிவு பண்ணியிருந்தா சார்ஜ் ஷீட்டை ஃபினிஷ் பண்ணியிருப்போம். அப்போது இன்னமும் இதை முடிவு பண்ணாமல் தான் இந்த சிபிசிஐடியை கொடுத்துருக்குறாங்க. இன்னும் அந்த சார்ஜ் ஷீட்டு முற்று பெறவில்லை. சரி, அடுத்து முரளிராஜா, முத்துகிருஷ்ணன், சுதர்சன் இவங்க தான் குற்றவாளியாக இருக்கக்கூடும் அப்படின்னு ஒரு தீர்மானத்துக்கு வந்திருக்காங்க இல்லையா? எழுநூற்றி ஐம்பது நாட்களுக்கு பிறகு எடுத்த முடிவு. அதனால் சார்ஜ் ஷீட்லேயும் இதுதான் வரும் அப்படிங்கிறத நாம் புரிஞ்சுக்கலாம். ஏதோ முதல் நாள், இரண்டாம் நாள், மூன்றாம் நாள் அப்படின்னு சொல்லியிருந்தா கூட இல்லை, அதுக்கப்புறம் நிறைய விசாரித்து மாற்றிடுவாங்கன்னு சொல்லலாம். இது எழுநூற்றி ஐம்பது நாட்களுக்கு பிறகு கொடுக்கப்பட்ட ஒரு ஸ்டேட்டஸ் ரிப்போர்ட். அதனால் இது மாறுமா, குற்றவாளிகள் மாறுவாங்களா அப்படின்னா அதுக்கு வாய்ப்பில்லை. இவங்க தான் குற்றவாளி அப்படின்னு முடிவை எழுதி சார்ஜ் ஷீட்டை கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சரி, இவங்க தான் குற்றவாளின்னு சிபிசிஐடி சொல்லிட்டா நீதிமன்றம் ஏற்றுக்குமா? எதுக்கு நீதிமன்றம்? அதனால் சிபிசிஐடி சொல்லிட்டாங்களே அப்படின்னும் கவலைப்பட வேண்டிய அவசியமும் இல்லை. ஏன்னா பல வழக்குகளில் சிபிசிஐடி இது மாதிரி நிறைய கோல்மால் வேலையெல்லாம் பார்த்துருக்கு. நாம் பேசிகிட்டு இருக்கிற ஸ்ரீமதி வழக்கு கடந்த இரண்டரை ஆண்டு காலமாக தொடர்ந்து பேசிகிட்டு இருக்கிறோம். அதில் எத்தனை கோல்மால் பண்ணியிருக்காங்கன்னு பக்கத்துக்கு பக்கம் என்னால் எடுத்து காட்ட முடியும். ஆயிரத்தி இருநூறு பக்கங்களை இவங்க சார்ஜ் ஷீட்டாக கொடுத்துருக்குறாங்க. அந்த ஆயிரத்தி இரநூறு பக்கத்தில் ஒவ்வொரு பக்கத்தையும் புட்டு புட்டு என்னால் பேச முடியும் அப்படிங்கிறதையும் தெரிவிச்சுக்கிறேன். சரி, அடுத்து இந்த மூன்று பேர் தான் குற்றவாளி அப்படிங்கிறதுக்கு இவங்க என்ன ஆதாரத்தை கொடுத்துருக்காங்க அப்படின்னா, அவங்க எடுத்துக்கிட்ட செல்ஃபி, அவங்க எடுத்துக்கிட்ட ஃபோட்டோ, வீடியோ இதுதான் ஆதாரம் அப்படின்னு தான் கொடுத்துருக்குறாங்க. ஆனாலும் நல்லா யோசிச்சு பாருங்க, எழுநூற்றி ஐம்பது நாட்களாக இவங்க எதையும் கண்டுபிடிக்கல, அவங்க எடுத்த ஃபோட்டோ வீடியோ தான் ஆதாரம், அவங்க அம்மா கிட்ட பேசுனது, அவங்க அம்மா இவங்க கிட்ட பேசுனது இதுதான் ஆதாரம் அப்படின்னு கொண்டு வந்து கொடுக்குறாங்க. அதையும் முன்ன பின்ன வெட்டி வெட்டி துண்டு துண்டாக போட்டு எது தேவையோ அதை மட்டும் ஃபேப்ரிகேட் பண்ணி அதை கொடுத்துருக்காங்க. வழக்கறிஞர் பாப்பா மோகன் ஐயா இருக்காரு, அவர் ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்காரு, இந்த வழக்கு வன்கொடுமை வழக்கு அப்படின்னு நீங்கள் முதல்லயே எஃப்ஐஆரை போட்டுட்டீங்க. அந்த வன்கொடுமைக்கு உள்ளானவர்கள் யார், புகார்தாரர் யார், பாதிக்கப்பட்டவர்கள் யார், அவர்களுக்குத்தான் இந்த தகவலை முதலில் கொடுத்திருக்க வேண்டும். அந்த கனகராஜ் என்பவருக்குத்தான் இந்த ஸ்டேட்டஸ் ரிப்போர்ட்டை தினம் தினம் கொடுத்துருக்கணும். எழுநூற்றி ஐம்பது நாட்கள் கழித்து இறுதியாக இவங்க நீதிமன்றத்துக்கு கூட இந்த ஆதாரங்களை சமர்ப்பிச்சாங்களோ இல்லையோ தெரியல, ஸ்டேட்டஸ் ரிப்போர்ட்டை மட்டும்தான் கொடுத்துருக்காங்க. இன்னமும் அந்த ஆதாரத்தை எல்லாம் கொடுத்துருக்க வாய்ப்பு இல்லை. ஆனால் நீதிமன்றத்துக்கும் போகாமல் பாதிக்கப்பட்டவங்களுக்கும் போகாமல், நீதிமன்றத்துக்கு போகிறதுக்கு முன்னாடியே பாதிக்கப்பட்டவங்களுக்கு போகணும், அதுதான் சட்டம். ஆனால் இந்த சிபிசிஐடி அதையெல்லாம் செய்யாமல் ஒரு பிரபல தனியார் தொலைக்காட்சிக்கு இந்த காணொளிகளையும் இந்த ஆடியோ வீடியோ எல்லாத்தையும் கொண்டு போய் கொடுத்து இதை வெளியிடுங்க, நாங்கள் எதையோ சாதிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லி வெளியில் போய் சொல்லுங்க அப்படின்னு அந்த செய்தி சேனலுக்கு கொடுத்துருக்குறாங்க. இதுவே மிகப்பெரிய குற்றம், இது தவறு, வன்கொடுமை சட்டத்தில் இதெல்லாம் தவறு அப்படின்னு அந்த சட்டத்தை கூட அறியாத இந்த சிபிசிஐடி தான் குற்றவாளியை குற்றத்தை கண்டுபிடிப்பாங்களா அப்படிங்கிறது பொதுவான ஒரு கேள்வியாக இருக்குது. இந்த ஆடியோ தான் இதுக்கு ஆதாரம், இந்த வீடியோ தான் இந்த குற்றத்துக்கான சாட்சி அப்படின்னா அதை நீங்கள் முதல்ல கனகராஜ் கிட்ட கொடுத்துருக்கணும். அதை ஏன் செய்யலை? அதை செய்யாமல் செய்தி சேனலுக்கு ஏன் கொடுத்தீங்க அப்படிங்கிறது நம்ம பாப்பா மோகன் ஐயாவுடைய ஒரு வாதமாக இருக்குது. அப்போது இது மாதிரி தப்பு பண்ணுற இந்த சிபிசிஐடி போலீஸ் வந்து மற்ற இடங்கள்லையும் இது மாதிரி தப்பு பண்ணியிருக்க வாய்ப்பு இருக்குல்ல. இவங்க தப்பு பண்ணுவாங்க அப்படிங்கிறதுக்கு இது ஒரு உதாரணம். இன்னைக்கு நிறைய பேர் வந்து முட்டு கொடுக்குறாங்க, போலீஸ் தான் சொல்லிருச்சே, போலீஸ் தான் சொல்லிருச்சே. ஏயா நீங்கள்லாம் எந்த வழக்கையும் பார்த்தது இல்லையா? போலீஸ் பொய் சொல்லி போலீஸே ஜெயிலுக்கு போனது இதெல்லாம் நீங்கள் பார்த்ததில்ல. சென்னை அண்ணா நகர் சிறுமி வழக்கில் ஒரு பெண் காவல் ஆய்வாளர் ஒரு சிறுமி பாதிக்கப்பட்டால் என்ற புகாரை தவறாக விசாரித்தார் என்பதற்காக அந்த பெண் காவல் ஆய்வாளரையே கைது செய்தது நம்ம தமிழ்நாட்டில் தானே. அப்போது காக்கி சட்டை போட்டவங்கெல்லாம் உண்மையை தான் சொல்லுவாங்க அப்படின்னு நீங்கள் எதை வச்சு சொல்கிறீங்க? எப்படி இந்த சிபிசிஐடி சொன்னதை நாம் ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும் அப்படின்னு இடதுசாரி அரசியல் பேசக்கூடிய நிறைய பேர் இதை திணிக்கிறாங்க. திமுகவுக்கு முட்டு கொடுக்கணும் அப்படின்னா நீங்கள் இந்த காவல்துறைக்கு முட்டு கொடுத்தாதான் திமுக வளரும் அப்படிங்கிற ஒரு ஒரு முட்டாள்தனமான ஒரு பிற்போக்கு தனம் இருக்குதே, ரொம்ப கேவலம். நிறைய பேர் அவங்களுக்கு ஏதோ ஒரு ஒரு தலித் விரோத போக்கு இருக்குது, அதை இந்த இடத்துல தீர்த்துக்கிறாங்களோ என்னவோன்னு தான் நான் நினைக்கிறேன்.
ஒரு தலித்துனா தப்பே செய்ய மாட்டானா அப்படி நாங்கள் யாரும் சொல்லலை. தலித்துகளும் தவறு செய்வார்கள், தலித் அல்லாதவர்களும் தவறு செய்வார்கள். அதனால் இந்த சாதிக்காரன் தப்பு பண்ணல அப்படின்னு நாம் பேசலை. இங்கே நிறைய பேர் போலீஸ் சொல்லிருச்சே அதை ஒத்துக்கோ ஒத்துக்கோ அப்படின்னு சோசியல் மீடியாவில் நிறைய பேர் இதை வந்து கட்டாயமாக திணிக்கிறாங்க. போலீஸ் சொல்லிருச்சு ஒத்துக்க ஒத்துக்க அப்படின்னு. இன்னொன்று, இது ஸ்டேட்டஸ் ரிப்போர்ட்டு, இது ஃபைனலும் கிடையாது. போலீஸ் வந்து உறுதியாகவும் சொல்லலை, நாங்கள் கண்டுபிடிச்சிட்டோம் இவங்க தான் உறுதியாக குற்றவாளி அப்படின்னு சொல்லலை. அது சார்ஜ் ஷீட்டில் தான் கொடுப்பாங்க. ஆனால் ஸ்டேட்டஸ் ரிப்போர்ட்டையே நீ ஒத்துக்க ஒத்துக்க அப்படின்னு சொல்லி நிறைய சமூக ஆர்வலருங்கிற பேரில் நிறைய இடதுசாரி சிந்தனையாளர்களே இதை திணிக்கிறாங்க. சரி, இப்போ இவங்க தான் குற்றவாளி அப்படின்னா அதுக்கு என்ன ஆதாரம்?
ஒத்துக்கவே கூடாது, நிதானிச்சு பேசணும்.
ம்.
அடிச்சாலும் ஒத்துக்கவே கூடாது.
அவன்கிட்ட பயங்கரமா ஃபோனு.
ம் ம்.
நாம் எல்லாரும் ஜெய்பீம் படம் பார்த்தோம். அந்த ஜெய்பீம் படத்தில் இதே குரல் தான் ஒலிக்கும், ஒத்துக்கவே ஒத்துக்காத, நீ ஒத்துக்கோ ஒத்துக்கோன்னு போலீஸ் அடிக்கும். நிறைய இடதுசாரி சிந்தனையாளர்கள் அந்த ஜெய்பீம் படத்தை ஏற்றுக்கிறாங்க. ஆனால் இந்த இடத்துல வந்துட்டு சிபிசிஐடியை ஏற்றுக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கே அது முரணா இல்லையா? இந்த சிபிசிஐடிக்கு சப்போர்ட் பண்ணுறது எனக்கு வேதனையாக இருக்குது. சினிமாவில் நீங்கள் அதை ஆதரிக்கிறீங்க, இங்கே ரியலாக நடக்கும்போது இல்லை போலீஸ் சொல்கிறதான் உண்மை, போலீஸை நம்புங்க, போலீஸ் சொல்கிறதான் சரி அப்படின்னு சிபிசிஐடி கொடுத்த ஒரு ஸ்டேட்டஸ் ரிப்போர்ட்டவே நம்ப சொல்லி திணிக்கிறாங்க. ரொம்ப வேதனையாக இருக்குது. இந்த வழக்கை எப்படியாவது நீர்த்து போக வைக்கணும், களைஞ்சு போகணும். ஏன்னா ஒரு கூட்டமாக சேர்ந்து எல்லாரும் இதையே பார்த்துட்டு இருக்கிறாங்க, இதுக்காகவே போராடுறாங்க. அப்போது இந்த கூட்டத்தை கலைக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஆடியோ வீடியோ இதையெல்லாம் செய்தி சேனல்களுக்கு கொடுத்துருக்குறாங்க. இது ஏன் கனகராஜுக்கு கொடுக்கல அப்படிங்கிறது ஒரு கேள்வி. சரி, இவங்க கொடுத்த ஆதாரம் என்ன? இந்த ஆதாரம் இருக்கே, நம்ம இதில் இன்னொரு விஷயத்தையும் பேசணும். ஸ்ரீமதி வழக்க சிபிசிஐடி தான் விசாரித்தாங்க. அதுலேயும் பாருங்க, எதை காட்டணுமோ அதை காட்டல, எது அவங்கள காப்பாற்ற தேவைப்படுமோ, அதாவது குற்றவாளிகளை காப்பாற்ற எது தேவையோ அதை மட்டும் வெட்டி எடுத்து இங்கே பொதுவெளியில் பதிவு பண்ணாங்க. ஏன்னா இந்த வழக்கை நீர்த்து போக வைக்கணும், அந்த சூடு இருக்கு இல்லையா, அந்த சூட்டை தணிக்கணும். பொதுமக்கள் எல்லாரும் போராடுறாங்க, எல்லாரும் நீதி வேணும்னு கேட்குறாங்க. அப்போது இந்த சூட்டை தணிக்கணும் அப்படின்னா, அந்த குற்றவாளிகளை காப்பாற்றணும் அப்படின்னா நாம் அவங்களுக்கு சாதகமாக எதை வெட்டி அனுப்பணுமோ அதை மட்டும் அனுப்புவோம்னு சொல்லி சம்பந்தமில்லாத காட்சிகளை மட்டும் வெளியிட்டாங்க. இந்த குற்றத்துக்கு எது தேவையோ எது நமக்கு அவசியமோ அதை கொடுக்காம எது அவசியமற்றதுன்னு நினைக்கிறோமோ அதை மட்டும் அவங்க வெட்டி அனுப்புனாங்க. அதே வேலையை தான் இதுலேயும் செஞ்சுருக்காங்க அப்படின்னு சொல்ல வரேன். ஏன்னா இதை யாருக்கு தரணுமோ அவங்களுக்கு தராமல் செய்தி சேனலுக்கு ஏன் கொடுக்குறாங்க? அதுவும் இவர்கள் கண்காணிப்பில் இருக்கக்கூடிய அந்த தகவல்களை இப்படி கொண்டாந்து பொதுவெளியில் பரப்புனதே தவறு. இதற்கும் இந்த சிபிசிஐடி பதில் சொல்லணும்.